சுரக்காய் பொரியல்.
சுரக்காய் பொரியலுங்க.
பாசிப்பயிறு.
போலாங்கண்ணா. வணக்கமுங்க. அறம் அறக்கட்டளை அறம் உணவகத்தில் தான் இருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஈரோடு மாவட்டம்ங்க, கொடுமுடி பஸ் நிலையத்துக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க. இதுக்கு முன்னாடி நாம் 2-3 டைமுக்கு மேலே சாப்பிட்டு வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. கொடுமுடி கோயிலுக்கு போயிருந்தோமுங்க. நானும் அண்ணனுமே தம்பி மத்தியானம் சாப்பிட்டு போகலான்னாங்க. அறம் அறக்கட்டளை மக்கள் உணவகத்தில் போய் சாப்பிட்டு போகலாம் வாங்கண்ணா அப்படின்னோம். சாப்பாடு 20 ரூபாய்ங்க மத்தியானம். சாம்பாருங்க, பச்சைப்பருப்பை நல்லா ஜம்முன்னு போட்டு பச்சைப்பருப்பு சாம்பாருங்க, தக்காளி பழ ரசம்ங்க. சுரக்காயை அப்படியே சிறு சிறுசாக அரிஞ்சு பக்குவமாக சுரக்காய் பொரியல் வச்சுருந்தாங்க. அந்த சுரக்காய் பொரியலுக்கும் அந்த பச்சைப்பருப்பு முழு பச்சைப்பருப்பு சாம்பாருக்கும் காம்பினேஷன் அவ்வளோ ஜம்முன்னு இருந்ததுங்க. ஊறுகாய், தயிர்னு சொல்லிட்டு பிரமாதமான சுவை. நீங்கள் அந்த பக்கம் வந்தீங்கன்னா கொடுமுடி, நீங்கள் மதிய சாப்பாடு அங்கே சாப்பிட்டு போகணுங்க. தினமும் ஏராளமானோர் சாப்பிட்றாங்க. பள்ளி மாணவர்கள்லேருந்துங்க, மாணவ மாணவிகளிலிருந்து அப்பகுதியில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள் வரைக்கும், பஸ் பயணிகள் வரைக்கும், சுற்றுலா பயணிகள் வரைக்கும் சாப்பிட்றாங்க. அருமையான ஒரு சாப்பாடு, தரமான சாப்பாடு, அளவில்லாமல் வயிறு நம்ப எவ்வளோ வேணாலும் வாங்கி சாப்பிட்லாம். 20 ரூபாய்க்குங்க. நாம் அதை தான் வீடியோ பதிவு பண்ணியிருக்கிறோம். Erode Nantha's Vlogல தொடர்ந்து இந்த மாதிரி பயண வீடியோக்கள்லாம் பார்க்கலாம். குறிப்பாக உணவு வீடியோக்களை பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி பல தகவல்கள் அடங்கிய வீடியோக்கள் நம்ம Erode Nantha's Vlogல இருக்குது. இந்த வீடியோ பார்த்துட்டு மற்ற வீடியோ போய் பாருங்கள். வாங்க நாமளும் போய் சாப்பிட்லாமுங்க. என்ன பொரியலுங்க இன்னைக்கு? என்ன பொரியல்? சுரக்காய் பொரியல் இன்னைக்கு. ஓ, பாசிப்பயிர் குழம்பு இன்னைக்கு. ஆஹா, அப்படியே மோருங்க, அல்லுங்கல்லு அப்படி சூப்பராக போச்சு. ரசம் ஏங்க? ரசம் தயிர். வாங்கண்ணா, ரெண்டு வாங்கிக்கலாம்.
சுரக்காய் பொரியல்.
சுரக்காய் பொரியலுங்கண்ணா.
பாசிப்பயிறு. அருமையான சாதம். வாங்க முருகேஷ், இங்க வாங்க.
இதுக்கு முன்னாடி சாப்பிட்ருக்கீங்களாங்க?
நான் நிறைய டைம் சாப்பிட்ருக்குறேங்க.
சரிங்க.
கரூர் போயிட்டு வந்தேன். நம்ம ஆமாங்க.
ஆ, ஓ, கரூர் போயிட்டு வந்தீங்களா? ஆ.
ஆற்றல் ஃபவுண்டேஷன் மக்கள் தொண்டில் ஏகப்பட்ட சிறப்பாக பண்ணிகிட்ருக்காங்க.
சூப்பர் சூப்பருங்க.
அதனால கரூரில் பசிக்குதுன்னு அங்கே சாப்பிடாம கூட இங்கே வந்து சாப்பிட்றாங்க.
பஸ் விட்டு இறங்கி சாப்பிட வந்துட்டீங்க.
ஆமாம், பஸ் விட்டு இறங்கி சாப்பிட்டு இனி சிவகிரி கிளம்புறேங்க.
ஓ, இங்கே வந்து இறங்கி சாப்பிட்டு மறுபடியும் சிவகிரி போகிறது.
சாப்பிட்டு சிவகிரி போகிறேங்க.
பஸ் விட்டு இறங்கி சாப்பிட்டு.
ஆமாம் ஆமாங்க.
வழக்கமாக இங்கே வந்து சாப்பிடுவீங்களா?
உடம்பு ஏதாவது வேலை வேணால் மத்தியானம் சாப்பாடு டைம் ஆச்சு. சர்வீஸ் எனக்கு மாப்பிள்ளை தானே.
ஐயா நேற்று வாரம் ஞாயிற்றுக்கிழமையே கூப்பிட்டாருங்களா? இவன் எங்கேயோ வெளியே போயிட்டான். அந்த இடையில ஒருக்கா சொல்லு, என்ன போய் பார்க்க.
பார்த்துடலாங்கண்ணா, சாப்பிடுங்க.
சாப்பாடு வாங்கிக்கிறீங்களா? உள்ள போ.
போலாங்கண்ணா.
இப்போ பார்த்தீங்கன்னா வர இல்லை சார், வைகாசி வைகாசி இப்போ ரொம்ப தப்பான முகூர்த்தங்க. எல்லாரும் முகூர்த்தன்னைக்கே எழுதி பண்ணாங்க. நம்ம ஆளுங்க என்ன சொல்லுங்க, எனக்கு நூற்றி இல்லாதனால வளர்க்குறதுனால 5 நாள் போயிட்டு வந்தால் 60,000 ரூபா 40,000 ரூபா பணம் வச்சுருக்காங்க சார். வீட்டுக்கு வாடகை விடுறாங்க, கேஸ் பில்லு, கரண்ட் பில்லு போய் அப்புறம் ஒரு கல்யாணம்னா 600 ரூபா இன்சென்டிவ் கொடுக்குறாங்க. நினச்சி பார்த்துக்கிறோம்ல, என்ன இன்சென்டிவ் ஒரு 20 ரூபா 30 ரூபா 2 ரூபா
இந்த.
நல்லா இருக்கும். எனக்கு ஒரு 2 ரூபா இருக்குங்க. அம்மா என்ன ஒரு 2-3 நாளைக்கு கொஞ்சம் லோ ப்ரெஷர் மாதிரி இருக்குது, நான் சுகர் வர முடியாது தம்பி, கொஞ்சம் செலவு இருக்குதுன்னாங்க. சரி விடுங்க, நான் 12 வாரத்தில் போய் காலையில் வெள்ளிங்கிரி வெள்ளிங்கிரியும் வந்து ஒரு வாரம் தான் தருவிருக்காங்க. நான் வெள்ளிங்கிரி ஆண்டவர் காலையில் 8:30க்கே ஏறி போயிட்டுங்க.
நீங்களும் சாப்பிட்ட மாதிரி ஒரு திருப்தி ஏற்பட்டிருக்குங்க. மறக்காமல் அடுத்த தடவை கொடுமுடி போனீங்கன்னா நம்ம அறம் அறக்கட்டளை சார்பில் மக்கள் உணவகத்தில் சாப்பிட்டு வாங்க. முதல்ல சொன்ன மாதிரி தான், நம்ம ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப் சேனல் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைங்க. தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்களை நம்ம சேனலில் பார்க்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.